திருப்பாவை பாடல் எண் இருபத்தி ஆறு மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவன் மேலையார் செய்வனகேல் வேண்டுவன கேட்டியேல் ஞானத்தையெல்லாம் நடுங்க முரள்வன பாலென்ன வண்ணத்துன் பாஞ்சசன்னயமே போல் வன சங்கங்கள் போய்பாடு உடையவனே சால பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆளின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய் பாஞ்சசன்யம் என்னும் சங்கை திருமால் கையில் ஏந்தியிருக்கிறார் இந்த சங்கின் கதையை முதலில் கேளுங்கள் பாஞ்சசன் என்ற அசுரன் சாந்தீபனி என்ற முனிவரின் மகனைக் கொன்றுவிட்டு கடலில் போய் மறைந்து கொண்டான் கிருஷ்ணர் அவரிடம் மாணவராக சேர்ந்தார் குருதட்சிணையாக தன் மகனைக் கொன்ற அசுரனை பழிவாங்க வேண்டும் என சாந்தீப முனி உத்தரவிட்டார் கிருஷ்ணரும் பஞ்சசனை கொன்று அவனை சங்காக மாற்றி தனது கையில் வைத்து கொண்டார் அசுர சங்கு என்பதால் தான் குருஷேத்திர களத்தில் அதை ஊதும் போதெல்லாம் அதன் பேரொளி கேட்டு எதிரி படைகள் நடுங்கின பக்தர்களிடம் மிகுந்த அன்பு கொண்டவனே நீலக்கல் நிறத்தவனே பெரிய கடலில் ஆளிலையில் மிதப்பவனே பெரியவர்களால் வழி மேற்கொள்ளப்படும் மார்களின் நோன்பிற்கு உலகத்தையே அதிர வைக்கும் மொழியையும் பால் சாதம் போன்ற நிறத்தையும் உன் சங்காகிய பாஞ்சசன்யத்தை போன்றதுமான வலம்புரி சங்குகளையும் பெரிய முரசுகளையும் பல்லாண்டு பாடும் பெரியோரையும் மங்கள தீபங்களையும் கொடிகளையும் தந்து இந்த நோன்பை நிறைவேற்றுவதற்குரிய இடத்தையும் அளித்து அருள் செய்ய வேண்டும் என்று திருப்பாவையின் இருபத்தி ஆறாவது பாடலில் ஆண்டாள் வேண்டுகிறாள்